இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன வளர்ப்பு கன்றுங்க. ஜெர்சிலே வந்து மூணுமே வந்து வாங்கியிருக்காங்க பாருங்கள். பொட்டக்கன்று தான் நல்லா இருக்குது. யாரும் வாங்கினாங்கன்னு தெரியல.
சோள கதிரை அக்கா வாங்குக்கா வாங்க.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொம்பு டைப்பு ஜெர்சி. ஸோ வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஹெச்எப் ஒன்று இருக்குது.
சோள கதிரை அண்ணா வாங்கண்ணா வாங்க. சோள கதிரை சூடா இருக்கு.
இது வந்து பார்ட் டூ வீடியோஸ் தான். பார்ட் ஒன் வந்து பார்க்காம இருந்தால் மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள்.
அக்கா வாங்கக்கா வாங்க. சோள கதிரை சூடா இருக்கு. வேச்சி கதிரை, நாட்டு கதிரை, சோள கதிரை, சோள கதிரை அண்ணா வாங்கண்ணா.
இல்லை இங்கே வந்து ஒரு ரெண்டு ஜெர்சி இருக்குது பாருங்கள். சின்ன கன்று கொஞ்சம் மீடியம் சைஸு நல்லா இருக்குது. வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கன்றுங்கள்லாம் வந்து நிறைய வரும். வாரம் வாரம் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கன்றுங்க, வளர்ப்பு கன்றுங்க. எவ்வளோண்ணா ரெண்டும்?
ரெண்டுமா பாஞ்சாயிரம் கொண்டா.
பதினஞ்சாயிரமா ஜோடி? பதினஞ்சாயிரம் ரெண்டுமே சேர்த்தி. அதை விட்டீங்களா? இது அதை விட கொஞ்சம் பெரிய கிடாரி வந்து பார்த்தீங்கன்னா இது இது ரெண்டுமே நல்லா இருக்குது பாருங்க. இதெல்லாம் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. எவ்வளோண்ணா ரெண்டும்?
ரெண்டு இருபத்தொம்பது சொன்னா.
ரெண்டும் இருபத்தி ஒன்பதா? எத்தனை மாதம் கண்ணா இருக்கும் இதெல்லாம்?
இதெல்லாம் ஆறு மாதம் கட்டுதாடா. ஆறு மாதம், இது நாலு மாதம், அஞ்சு மாதம், அவ்வளோதான்.
ஆறு மாதம் அவ்வளோதான். ஸோ நாலு மாதம் அஞ்சு மாதம் தான் வந்து ஆகும் கன்றுங்க. பேசி வாங்கலாம். அதை விட்டுங்களா? இந்த ஜெர்சி நல்லா இருக்குது பாருங்கள். வரும், நிறையவே வரும் இந்த மாதிரி வந்து. ஸோ அப்படியே வந்து உள்ளே போயிட்டு பார்ப்போம். இல்லை இதுங்களாம் கொஞ்சம் ஜெர்சி மிக்சிங் தான். ஸோ இந்த மாதிரி கிடாரிகள் அப்படி சொல்கிறாங்க தெரியல. எவ்வளோண்ணா?
முப்பத்தி ஆறு ரூபா கொடுங்க.
முப்பத்தி ஒன்று. ஸோ முப்பத்தி ஓராயிரம் சொல்லியிருக்காங்க. பேசினால் அனுசரித்து வாங்கலாம். ஏன்னா சொல்கிற விலையே கிடையாது சந்தை பொறுத்த வரைக்கும். பேசி வாங்கலாம்.
இல்லை நிறைய கிடாரிங்க இருக்குது. இந்த வாரம் சேல்ஸ் ஆகாமல் அப்படியே தான் இருக்குங்க. இந்த வாரம் வந்து கம்மியான அளவு தான் வந்து வியாபாரம் வந்து நடந்திருக்கு. ஏன்னா இது நம்ம எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சந்தை முடிய போகிற டைம் தான் எடுத்திருக்கோம். இப்போ நான் பார்ட் ஒன்று எடுத்துகிட்டு ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலதை எடுத்துகிட்டு அப்படியே கை கறவை சன மாடலாக எடுத்துகிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து எடுத்திருக்கோம். எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் கிடாரிங்க இதுங்கெல்லாம். ஸோ இங்கே வந்து பார்க்குறீங்க பாருங்கள், ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் கிடாரி. எல்லாம் இந்த வாரம் எப்படின்னா இருக்குது வியாபாரம்?
வாரம் ஸ்லோ தானே.
ஸ்லோ தான், எல்லாம் அப்படியே இருக்குது போல் இந்த வாரம்.
ஆமாங்கண்ணா.
எத்தனை கொண்டாந்தீங்க நீங்கள்?
நான் அஞ்சு கொண்டு வந்தேண்ணா.
அஞ்சு கொண்டு வந்து மூணு விற்றுருக்கா?
ரெண்டு வித்துருக்கு, மூணு இருக்குண்ணா.
மூணு அதுவும் உங்களுதான். சரி சரி, ரெண்டு தான் விற்றுருக்கு.
ரெண்டு தானே வித்துருக்கு.
சரி சரிண்ணா. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
ஆ பையூர்ண்ணா.
பையூர். சரி சரிண்ணா. இந்த வாரம் வந்து என்ன விலையிலேருந்து எடுத்துன்னு வந்தீங்க?
அண்ணா
என்ன விலையிலேருந்து கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
வாரெல்லாம் ஒவ்வொன்று இருபத்தஞ்சி, இருபத்தி மூணு, கம்மி பதினேழு ரூபா இந்த ரேஞ்சில் இருக்குண்ணா.
ஆ அந்த ரேஞ்சு தான். சரி சார்.
எல்லாமே இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தானே வித்துருக்கு மாடு.
நீங்கள் வர கம்மி தான்.
வியாபாரம் கம்மி தானே. வியாபாரம்
சரி சரிண்ணா. வா எல்லா வாரம் வருவீங்க?
எல்லாம் வாரம் வரணும், வாரம் வாரம் வரணும்.
சரி சரிண்ணா. இப்போ அந்த சைஸெல்லாம் எடுத்தால் எப்படி சொல்லியிருக்கீங்க?
இந்த சைஸ்ண்ணா இது முப்பத்தி மூணு ரூபா சொல்லுதுண்ணா.
ஆ இருபத்தஞ்சு ரூபாய் கேட்டிருக்கேன், தரல.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்கன்னா தரல. சேர்ந்து வந்தால் கொடுத்துருவோங்க.
சரி சரிங்கண்ணா. சேர்ந்து வந்தால் கொடுத்துற மாதிரி தான்.
ஆமாண்ணா கொடுத்துருவோம்.
இதெல்லாம்ண்ணா?
இது பாருண்ணா, இது இருபத்தி நாலு ரூபா சொல்லிச்சு, பதினேழு ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
ஆ பதினேழு ரூபாய் பதினெட்டு ரூபாய் வந்து கொடுத்துருவீங்க.
ஒரு பதினெட்டு ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
சரி சரிண்ணா. எல்லாம் வந்து ஹெச்ஆர் தான் வாங்கிட்டு வருவீங்களா?
ஹெச்எஃப் ஜெர்சி எல்லாமேண்ணா வாங்கிட்டு வரேண்ணா.
எல்லாமே கிடைக்காத வாங்கிட்டு வருவீங்க. சரி சரிண்ணா. அப்படியே வந்து உங்கள் ஃபோன் நம்பர் தான் ஃபோன் நம்பர் சொல்லிவிடுங்க.
எழுபத்தி மூணு இன்னொரு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்பது அறுபத்தி மூணு இருபது.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்போது அறுபத்தி மூணு இருபது. ஓகே ஓகேண்ணா. ஸோ பேசி வாங்கலாம் அனுசரிச்சு. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ் கிடாரிங்க தான். வா.
எப்படி என்ன
அவை ஸோ இங்கே பார்க்குறீங்க பாருங்கள், இதுங்கெல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சிருக்க கிடாரிங்க. நிறையா வந்து வருவாங்க இந்த சந்தைக்கு வந்து இந்த மாதிரி கிடாரிங்க வந்து வாங்க.
ஒரு மாடு கொடுத்துட்டேன்.
வந்து பார்த்தீங்களா ஒரு கிடாரி வந்து எடுத்திருக்காங்க. எந்த ஊருக்கு எடுத்திருக்காங்கன்னு தெரியல. எந்த ஊருக்கு எடுத்திருக்கீங்கன்னா?
நாய்க்குண்டாய்.
நாய் நாய்க்கன் கோட்டாய்.
தருமபுரி மாவட்டம் நாய்க்குண்டாய் ஆண்டிப்பட்டி.
எத்தனை எடுத்திருக்கீங்க? ஒன்றே தான் எடுத்திருக்கீங்களா? சரி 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 சரி. எப்படி இருக்கு வேலை இந்த வாரம்? இங்கே சூடாக தான் இருக்குது. எவ்வளோ ஆச்சுன்னா?
அவர் முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாரு, இருபத்தாறு ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன். இருபத்தி ஏழுக்கு இருபத்தி ஏழுக்கு நான் தான் வாங்கி எடுத்து கொடுக்குறேன்.
நீங்கள் தான் நீங்கள் தான் வாங்கி எடுத்து கொடுத்தீங்களா? சரி சரி சரி. உங்கள் பேர்?
என் பேர் கேபி கன்சான், தருமபுரி பாமக தலைவர்.
தருமபுரி. Okay okay okay.
அவரும் பாமக தலைவர், அவரும் சொல்லிடுறாங்க.
எ எத்தனை எடுத்து எத்தனை எடுத்து கொடுத்தீங்க இந்த வாரம்?
அது வந்து சிவாதாவாக தருமபுரி நாலு போர்ச்சு, மீதி ஒரு ஆறு கன்று அங்கே தருமபுரி போகுது.
ஆ ஆ
அதெல்லாம் பல ரேட்டு. இது வந்து தருமபுரி பக்கம் நாய்க்கோட்டாய், தருமபுரி மாவட்டம் கூட்டாளி, என் கட்சிக்காரரு.
ஆ ஆ சரி சரி. ஓகே ஓகே.
அதனால இருபத்தி ஏழாயிரம் ரூபா மாட்டுக்காரர் பாரு, இவரு கம்மன் தான் இருக்காரு.
இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு எடுத்து கொடுத்துருக்கீங்க. சரி சரி. இவ்வளோ தான் எடுத்து கொடுத்ததா? ஸோ இன்னும் வந்து சண்டை போட்டே இருக்காங்க. இன்னும் வியாபாரம் முடிச்சா தெரியல.
அவர் இவர் முப்பத்தஞ்சு முப்பத்தி ஏழு பரவாயில்ல, வாழ்த்து சும்மா போய் இருபத்தாறாயிரம் இருபத்தி ஏழாயிரம் இவர் வாழ்த்து பரவாயில்ல, வாழ்த்து.
இருபத்தி ஏழாயிரத்துக்கு வந்து எடுத்திருக்காங்க.
பெரிய ஆள் பேசுகிறார்.